கொஞ்சம் கொஞ்சம் போன அப்புறம் போட்டு வருவோம்.
அப்புறம் வரும்போது போட்டுக்கலாம் சார்.
நீங்கள் மார்க்கெட்டுக்கு வருவோம் போட்டு.
வரும்போது கொண்டு வந்துருங்க ரோஸ் மாலை.
ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்க கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. எவையும் பொழப்பு தேடி எல்லா நாடி வந்துட்டான் பேரும் புகழும் வாங்கி தருவனாய்யா. அதே மாதிரி என்னை நம்பி வரையும் மலை போல் நம்பி வருவேன். மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சி மதிப்பு விட்டுட்டான். 100 தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா. அடியா, நான் இருக்கிற தகிரிமான உன்ற தெய்வம் கிட்ட நல்லபடியா பேச வைக்கிறனாயா.
சாமி. சரி சாமி. சரி சாமி.
அதே மாதிரி தொழில் முறைக்கும் கூட வந்து நிக்கிற.
சரி சாமி.
அதே மாதிரி அந்த பூமியை கைமாத்தி தரனாயா.
சரி சரி சாமி.
தேடி வருது புடிச்சுக்கோ.
சரி சார்.
புரியுதா?
சரி சார்.
இது எப்படி வேணாலும் பண்ணிக்கோ.
சரி.
போ வரம்போ. ஐயா, கல்யாண காரியம் நடக்கணும் நல்லபடியா எந்த விதத்துல குறையில்லாத எனக்கு குத்து போட்டு கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறேன். தகிரிமா நெல்லு இந்த அமாவாசை முடிஞ்ச கையோட உத்தரவு போடணாயா. முடிச்சுக்கோ. ஐயா, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா?
பா. ஆமாப்பா.
அதே மாதிரி அக்னியா குமரி ஆறாப்படிக்கு நிற்க பட்டி வந்து நிக்கிறியப்பா.
ஆமாப்பா.
என்ற தொழிலும் சரி இல்லமும் சரி இன்னைக்கு இருவு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி பண்ணி இன்னைக்கு தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம நின்றுட்டு இருக்கிறேன்.
ஆமாப்பா. ஆமாப்பா.
பாலாம் மரமாட்ட தலைஞ்சிருந்த இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி நிறுத்தி வேடிக்கை பார்த்துக்கிறாங்க ஐயா. பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உங்க ரேட்டு கூட வந்து நிக்கிறனப்பா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
துணிஞ்சு நடத்து அள்ளிப்படியை வந்து அம்பாரம் போட்டு கொடுத்துட்றேன்.
சரிங்க. சரிங்கப்பா.
இந்த தொழில் செய்யற இடத்துல போய் கட்டு. போ வரம்போ.
சரிங்கப்பா.
காரியம் கை கூடணும், நல்ல காரியம் நடக்கணும்னு வந்து கேட்ட உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். இந்த அமாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பறிச்சு சோறு செலவு பார்த்தாரு. போ வர்றம்போ. இந்த தாய்
அப்படி முன்னாடி போய்.
சென்னை அடியா இடத்து பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை இருந்ததப்பா, அதையெல்லாம் மாற்றம் கொடுத்தாச்சு. இனி அதுக்கு விற்பனை கொண்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா, விற்பனை கொடுத்துறனாயா. அதே மாதிரி அடியானுக்கு கங்கனை தேடி வருது, புடிச்சுக்கோன்னு விட்டுறாத, புரியுதா? அதே மாதிரி உனக்கு கொஞ்சம் இடம் கூட வந்துருச்சுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. கருப்பன் இல்லை அப்படின்னா அன்னைக்கு ஒன்று ஆயுசு முடிஞ்சிருக்குமப்பா. இதெல்லாம் வந்து வேற ஏவல் சம்பந்தப்பட்டதப்பா, அத்தனையுமே தடுக்காத்திட்டு இருக்கிற, கவலைப்பட வேண்டாம், உனக்கு எந்த தீதும் வந்து நிக்காது. படி திருநாள் அன்னைக்கு வந்து நில்லு பார்க்கலாம்.
அப்படியே தலை நின்னுச்சுன்னா அப்படியே போயிடுச்சு சாமி.
அடியா தாயி பொன்னாளுக்கு வந்து நோவு நொடி போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்லை. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு நோவு நல்லது பண்ண முடியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்னையாயா, காசு பணத்தை தொலைச்சிட்டு இன்னைக்கு வந்ததுக்கு 8 நாளுக்குள்ள நீ மாற்றத்தை கொடுத்துருக்கனாயா. என்னை முழு மனசோடு நம்பி நின்னுட்ட அப்படின்னா இந்த பாத்து கருப்பு பக்கத்தோடய நிப்பந்தாயி, ஒண்ணு கலங்க வேண்டாம், மீட்டு கொடுத்துறேன் வா. அடியா நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா, அதே மணிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டி வந்து நிக்கிறிய. உன்ற வில்லம் அத்தனையும் இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு போயிடுதா. பட்டு பட்டுன்னு பதில் வரணும். மயிலாடுதுறை போட்டி மகா இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாத முழிச்சு வந்து இதுக்கெல்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா இல்லையா? தொழிலையும் பெருக்கி இருக்கலாம், செல்வாக்கையும் பெருக்கி, கடன் சுமையும் தலைமையில ஏறி நிக்குது. கட்டை உடைக்கிறனாய கட்டில கொண்டு வந்து கட்டை சேர்த்து பேர் வாங்கி தந்தார். போதுமா தாயி பொண்ணா சந்தோஷமா? குலதெய்வம் தெரியல அப்படின்னு வந்து கேட்டுட்டு நின்னையாயா, குலதெய்வம் உனக்கு உத்தரவு போட்டுனாயா, போய் கையேந்திட்டு வந்துட்டு அதிசயத்தை பார்த்தியா? இந்த ஆங்கார கருப்பை நானுக்குன்னாயா அதே மாதிரி என்னை அண்டி வந்து நின்னுட்டு அப்படின்னா நீ உலகமே சுத்திட்டு வந்தியா, கருப்பை கை காமிச்சு கொடுத்தாச்சு, குலதெய்வத்தை விடாத கும்பிடாயா, போதுமா? அது போக இப்போ பெத்த கண்ணுக்கு 2 கண்ணுனுடைய ஏடு கேட்டுட்டு நிக்கிறியாயா, என்னை முழு மனசோட நம்பி வந்து நில்லுதாயி, படிப்படியா முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? போவரம் அடியா இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற தகுதி மாநிலம் ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பை விட்ட பத்திரத்தை மீட்டு தரனாயா, அதே மாதிரி காரியத்தையும் முடிச்சு கொடுத்துற, அரமனை கட்டி கொடுத்துறனப்பா. எல்லாரும் மங்கமெல்லாம் உன்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணியாச்சு, பயந்துக்காத, சொத்து கைவிட்டு போயிருமா அப்படி இப்படி எல்லாம் பயந்துட்டு நிக்கிறே. கூட்டு பிரச்சனையில அந்த கூட்டு பிரச்சனை நல்லதா மீட்டு திருவிழாவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குற. போ, நான் இருக்கிறேன் போ.
போதும், அப்படி போய்க்கலாம் நேரா போய் சாமி. தலை நின்று பதில் பேசுறாங்க.
தாயி ஆளாமர மாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதாயா உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு தொழில் முறையும் சின்னாபின்னப்பட்டு போச்சு, இல்லமும் சின்னாபின்னப்பட்டு போச்சு, இன்னைக்கு கண்ணும் தடுமாறி போய் நிக்குது. இதுக்கு நல்லபடியா விடை கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா, உத்து போட்டு முடிச்சு கொடுத்துறனாயா, கருப்பை கூட வந்து நிக்கிறனாயா, விடையும் கொடுத்துட்ற, கைப்பத்தியும் கொடுத்துறேன்.
போ சாமி, தலை நின்று.
அடியா இல்ல நில குழஞ்சு போய் நிக்குதுன்னு சொன்னது கண்டுக்கிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? இதெல்லாம் ஏவல் பிரச்சனை, புரிஞ்சுதா? அது பொண்ணா மேலேயோ அந்த குடும்பத்து மேலேயோ எந்த விதத்திலையும் தப்பு இல்லையாயா. இதுக்கு ஏவல் பண்ணி இன்னைக்கு முடக்கி இன்னைக்கு இடகுடு பண்ணி வேடிக்கை பாக்குறாங்கப்பா எதிரிகா. காலை சுத்துற பாம்பேதான் கொத்தி வேடிக்கை பாக்குது. பயந்துட்டு இருக்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த பொண்ணால நல்லது பண்ணி உன்ற பட்டியல முதல் எப்படி ஆட்சி பண்ணிட்டு வந்தாலோ அதே மாதிரி ஆட்சி நிறுத்தி காமிக்கிறனாயா. உன்ற குடும்பத்தை நிறக்க வைக்கிறனப்பா. கட்டுவத்தில முகமத்தில வச்சு தரனாயா. அம்மாவாசிலிருந்து ஆடி பூ பொறிச்சிடறப்போ போ வர்றம்போ. தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா தாயே? உண்டா இல்லையா தாயே? தாயி இல்ல மத்திர இன்னைக்கு தடுமாறி போய் தீராத குறையில் வந்து நிக்கிறியாயா? போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்லை, இன்னைக்கு பேர் விளங்க மாட்டேங்குதாயா? இல்லமும் தடுமாறி நிக்குதாயா? உள்ள வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொன்னது புரிஞ்சுட்டியா பண்ணா? இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகுதி மண்ணில் உன்ற குறையை நீக்கி கொடுத்தறனாயா? உன்ற வட்டி இன்னைக்கு முள்ளும் புதரமா நிக்குதாயா? அந்த முள்ளும் புதரை நீக்கி பூத்து குலுங்க நந்தவனமா மீட்டு கொடுத்தறனாயா? இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற தகுதி மண்ணில் உடைக்காம உனக்கும் எனக்கும் தெரியுற மாதிரி பேசுற, புரிஞ்சுதா புரியலையா? நான் இருக்கிற தாயி இதெல்லாம் அசைச்சு வேடிக்கை பாக்குறாங்க. விட கொடுத்துறனாயா? வர்ற வாரமே கட்டை உடைக்கிறேன். கட்டை உடைச்சு உன்ற வட்டி பால் போல பெருக்கி பாலான் செல்வத்தை கொடுத்து ஒரு கட்டில போட்டு வேடிக்கை காமிக்கிறவா. போதுமா?
அப்படியே முன்னாடி போய்க்கலாம்.
இப்படி வந்துருங்க. அப்படி போயிடுச்சு சார்.
தாயி
தள்ளி
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? ஆளா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அழகா அல்லவாத வெட்டி பாக்குறாங்க பாத்தியா? கூடா நட்பு கேடா முடிகிற மாதிரி கேப்பார் பேச்சு கேட்டு இன்னைக்கு பட்டி அலங்கோலப்பட்டுட்டு நிக்குதாயா? இன்னைக்கு இடகோடு போடப்பட்டு இன்னும் விண்ணப்பட்டு நிக்கிறது உண்டா இல்லையா? இதை நல்லபடியா ஒண்ணு சேர்த்து என்ற வாழ்வை மேல்பத்தி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? இது தடுங்கள் ரெண்டுன்னு சொன்னாயா? அந்த ரெண்டையும் அல்லையில பொறுத்து அழகு சூடு போட்டு உன்ற பட்டி வாழ வச்சு கொடுத்திருந்தாயி ஒரு சேர்த்து தந்துடுறாயா? பயப்பட வேண்டாம். அடியா நல்ல வந்தா மருந்து மாய வேலை செஞ்சு நிக்குதாயா? கட்டை உடைக்கிற பட்டியல கொண்டு சேர்த்தனாயா? ஒண்ணு சேர்த்து வாழ வச்சு இதே பட்டியில சோடி கலசமா சோடிச்சு போடுறனாயா? போதுமா? இந்த புடி தொழில் முறைக்கெல்லாம் வச்சுக்காயா. இந்தா முகமூசி தனி வர சொல் போனார்.
அப்படியே போய் வாங்க வாங்க அப்படியே.
அடியா தாயி தீராத குறையோட வந்து நிக்குதாயா? எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. பட்டி அத்தனை நிக்க அலங்கோலமா நிக்குது. தொழில் முறையும் சின்னாவனப்பட்டு போச்சு, வருமானமும் சின்னப்பட்டு போச்சு, குறையும் நிக்குது. இந்த குறையை நீக்கி கொடுத்து மத்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நீ எத்தனை தேவாதி கிட்ட போய் கையேந்தின, எத்தனை பக்கம் போன ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிறியாயா? குறையை தீர்த்து கொடுத்துட்றேன், மத்ததையும் மீட்டு கொடுத்துட்றேன். போதுமா? அன்னையிலிருந்து கூட வந்து நிக்கிறனாயா? அம்மாவாசையிலிருந்து ஆடி பூ போட்டு சோடு செலவு பார்த்து மீட்டு கொடுத்துறேன். போதுமா? தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. புரியுதா? சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? போதாய் வா.
உயிரை காப்பாத்தியாச்சு. பட்டி கொண்டு சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? சில குறைகளை வச்சுட்டு நிக்கிற.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அமாவாசை முடிஞ்ச கையோட வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்திருந்தாயா? கலங்க வேண்டாம், செலவு பண்ணதெல்லாம் போது கொண்டு வந்து நிறுத்தி உயிரை காப்பாத்தி உடமையும் காப்பாத்தி கையில் கொடுத்துறனாயா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
சொத்து பிரச்சனைக்கு அப்புறம் கூட வந்துடுறேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
போதுமா?
போதுங்க சாமி.
வந்துட்டு பேசு, நான் கொடுத்துட்றேன். வந்துட்டு பேசு.
அடியா
பேசாமி.
இன்னைக்கு தீராத குறையோட வந்து நிக்கிறியே, உண்டா இல்லையா? காரியம் கை கூட மாட்டேங்குது, தவுந்துட்டு வந்துட்டு இருக்குது, தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு நிக்குது, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, உண்டா இல்லையா? இதை மீட்டு இந்த 3 கோரிக்கை நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். இந்த பாத்துக்கிறப்ப நான் இருக்கிறேன். எல்லா பங்கம் இல்லாம ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா படிப்படியா முடிச்சு கொடுத்துறேன். கலங்க வேண்டாம். இப்ப அழுது புலம்பி ஆறா பெருக்கி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? சிரிச்சு சிங்காரம் பண்ணி என் பட்டியல கோபுர கலசம் என்ற மாதிரி உன்ற பட்டியல் பண்ண வச்சு தந்துடுறாயா? இது சத்திய வாக்கு. வா ஓ, இன்னையிலிருந்து பாடம் கப்பிச்சிடலாம். அடியா, அரசாங்கத்தில் இருக்கிற வேலைக்கு உத்தரவு போட்டாச்சாயா? புரிஞ்சுதா புரியலையா? கையெழுத்து ஆயாச்சு, வந்து சேருதாயா? புடிச்சுக்கோ. அதே மாதிரி சின்னதை ஒரு தொழில் முறையிலையும் சரி இடப்பிரச்சனையிலையும் கொஞ்சம் மனசுல போட்டு உழப்பிட்டு நிக்கிறியாயா? அதெல்லாம் எந்த விதத்துலையும் குறைபாடு வராது, சிக்கல் வராம நான் பாத்துக்கிறேனாயா? தகுதிமா நெல்லு, அதெல்லாம் எந்த சிக்கலும் வராது, நான் கூட வந்து நிக்கிறேன். தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. போதா இவர தாயே பொட்டி மகா இன்னைக்கு உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள காரியம் தேங்கிட்டே இருக்குது, நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குதாயா? தவுந்து தவுந்து போயிட்டு இருக்குது. நீயும் நான் இத்தனையோ பக்கம் திசை விட்டு திசை போய் பார்த்தாச்சு, நடக்கிற ஓரத்தில் நின்று போயிருது. இதை நல்லபடியா தடையில்லாத நடத்தி மங்களக்கோட்டு கேட்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நான் இருக்கிற தகுதி மணல் இருக்கிற இடத்த விட்டு இல்லாத இடத்துல தொலாவன் எப்படி உத்து நான் காமிக்கிறனாயா? நல்லபடியா முடிச்சு கொடுக்கறனாயா? அது போக இல்லத்துக்குள்ள கொஞ்சம் சரியில்லையே, வருமானத்திலும் சரி மத்தத்திலும் சரி நிம்மதி இல்லாத இன்னைக்கு வந்து நிக்கிறியாயா? அந்த நிம்மதியும் கொடுத்தரலாம், காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா? வர்ற வர கட்டை உடைக்கிறனாயா? திசையை காமிக்கிறேன். ஆள்ளிப்பாடியா வந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்தாரு. அப்படி தாயி அங்கர கருப்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உத்தரவு கொடுத்துறனாயா? காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற. அமாவாசைக்கு முடிஞ்ச கையோட ஆடி பூ பறிச்சு சோடிச்சு உன்ற பட்டி அழகு பார்த்தலாம். வா, போதுமா? தாயி நல்ல காரியம் உத்தரவு போட்டு தந்துறனாயா? இல்லத்துக்குள்ளாரி எந்த விதத்துல சிக்கல் இல்லாத முடிச்சு கொடுக்கறனாயா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன்ற பட்டி பூத்து குலுங்க நந்தவனமா மாறு. அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம், அம்மாவாசை முடிஞ்ச கையோடு நல்லா மீட்டு கொடுத்தாரு. தாயே ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு கருப்பன் இல்லை அப்படின்னா இன்னைக்கு உசுர் தப்பிச்சிருக்காதாயா. இன்னைக்கு இடையில போட்டு வேடிக்கை பார்த்துருப்பாங்க. தொழில் முறையெல்லாம் சிட்டாப்பட போட்டு கட்டில போட்டு வேடிக்கை பார்த்துருந்ததாயா. இதை நல்லபடியா முடிச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறதாயி. அதே மாதிரி இப்ப கொஞ்சம் உடம்பு தொந்தரவுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா. இது உடம்பு தொந்தரவாயா மந்திரமாயம் அல்ல, புரிஞ்சுதா? இது உடம்பு தொந்தரவு மந்திரமாய உன்ற பட்டிக்குள்ள ஜெயிக்காததாகி நான் இருக்கிற கூடவே வந்து நிக்கிற கொட்டி கொடுத்துடலாம். போதுமா? இந்த அம்மாவாசிக்குள்ள இதெல்லாம் நல்லது பண்ணி கொடுத்துடனாயா. இதெல்லாம் நல்லது பண்ணி கொடுத்தாலும் நீ பயந்துக்கிட்டு கிடக்காத. மந்திரம் மாயம் நல்லா நினைக்க வேண்டாமாயா. உன்னை பட்டிக்குள்ள வர முடியாது, புரிஞ்சுதா? தொழில் உன்னை பெருக்கிறனாயா. அம்மாவாசைக்குள்ள இது நல்லது பண்ணி கொடுத்துடலாம். போதுமா? அடியா அங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு மொண்டிக்கட்டுல ஓட்டு நிக்குதாயா. நோவு நொடி இல்லத்துக்குள்ள நிம்மதியில எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. புரிஞ்சுதா புரியலையா? வருமானம் பத்த மாட்டேங்குது, தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. சுமையும் இறக்குறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டிக்கிட்டி பாய்தாயா உண்டா இல்லையா? இதை நல்லபடியா மீட்டு என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னைக்கு சூது போட்டுட்டாங்க தகிரி மாநில விளக்க கொடுத்து விட கொடுத்து வாழ வச்சு தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? இந்த ஆங்கார கருப்பு கூடவே வந்து நின்று உன்ற பட்டியை கொண்டாடி கொண்டு வந்து நிறுத்துறனாயா. இந்த அம்மாவாசிலிருந்து கருப்பன் ஆறுன்னு அடையாளம் போட்டலாமா. நீ அதை பத்தி எல்லாம் கவலையே படக்க வேண்டாம். பெங்களூர் பெங்களூர்
அண்ணா இருங்க.
தாயி நில குழஞ்சு நின்னதுக்கு இன்னைக்கு திசை காட்டி இருக்கிறனாயா. அதுலயும் நல்ல பேர் எடுக்கணும், புரிஞ்சுதா? உன்ற வாயை வச்சுட்டு கெடுத்துக்காத. என்ன அதே மாதிரி உடம்புக்கு அப்படித்தான் எந்த விதத்திலும் குறைகளாத மீட்டு கொடுத்தனாயா. நான் இருக்கிற உழைக்கிற வழியை பாரு, உத்தரவு போட்டிருக்கா இல்லையா? அதே மாதிரி போதாயி உனக்கு எல்லாரும் பங்கமுலாம்ன்ற கோட்டையை பேர் வாங்கி சில குடும்ப விஷயத்துல சில குறை போட்டுட்டு நிக்கிறியாயா. அந்த குறையும் இந்த அம்மாவாசையிலிருந்து ஆடி பூ பொறிச்சு சோறு சாலவு பத்திரம் போ. தாயி உலகம் பூரா தெரியுமா அப்படின்னு சொன்னாயா. உலகம் பூரா தெரியுமா, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. கிரிக்கெட் விஷயத்துல எங்கிட்ட உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற, பாஸ் ஆகணுமா? இதுல என்னடா உனக்கு சந்தேகம்? என்னை நம்பி நில்லு, ஒன்னும் பயப்பட வேண்டாம். பாஸ் பண்ணி தார. நீ உலகம் பூரா தெரிஞ்சே தீர்வியாயா. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுவா கூட வர்றேன், இந்த புரிச்சுக்கோ. தாயி தொழில் முறையும் சரி இல்லத்துக்குள்ள சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியாயா, அதுக்கும் விட கொடுத்துறேன் தாயி. தாயும் தகப்பமா நான் இருக்கிற போது நீ ஏன் கவலைப்பட்டுட்டு நிக்கிற? கலங்க வேண்டாமாயா, போ வரம்போ. தாயி தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்ன பட்டுட்டு நிக்கிறாயா. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து எனக்கு பேர் வழங்குவையும் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அறுப்பு மில்லு தொழில் உண்டா இல்லையா? நல்லபடியா நடத்தி தரனாயா. சில சூது நடக்குது, கொஞ்சம் ரெண்டு பேரும் உஷாரா நிக்கணும், புரிஞ்சுதா? நல்லபடியா நடத்தி கொடுத்தனாயா. ஒண்ணு கலங்க வேணா. இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேன். அதே மாதிரி வாகனம் ஒண்ணு வாங்கலாமா அப்படின்னு குழம்பிட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
வாங்கணுமாயா? வெட்டிய வாடகை கொடுத்துட்டு கிடக்குறீங்களே தாயி.
ஆமாங்கப்பா.
வாகனம் சொந்த வாகனத்துக்கு உத்தரவு போடுறேனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பிடிச்சுக்கோ, இந்தா கூழுக்காரி கொடுத்துரு, போதுமா?
சரிப்பா.
அடியா நான் இருக்கிற தகுதி பண்ணல. இன்னைக்கு நில குலைஞ்சு வந்து நிக்குது. தொழில் முறைக்கும் சரி இல்லத்துக்கும் சரி இன்னைக்கு 10 பணம் வருமானம் இல்லாத நிக்குதாயா, மொண்டிக்கட்டில் போட்டு நிக்குதாயா, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையே இல்லையா? இதுக்கு நல்ல விட கொடுத்து எனக்கு பேர் வழங்க வையின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதை மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? என்னை முழு மனசோட நம்பி வந்து நெல்லு. 3 அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்துறனாயா, 3 அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்துட்ற. பால் போல பெருக்கி பாலா ஜெல்பத்தை கொடுத்து கட்டுவத்தில் முகவத்தில வச்சு வேடிக்கை காமிக்கிற. நீ வந்து என்னை கையேந்தி போதுமா?
சரி
இதே மாதிரி உன்னையும் அப்படித்தான் தாயி போன வாரம் பொண்ணால செத்து தூக்கிட்டு வந்தாங்க இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
செத்து தூக்கிட்டு வந்தாங்க. அவன் அவன் அது மந்திரம் மாய அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் ஊர்பட்ட காசையும் செலவு பண்ணி ஆஸ்பத்திரியிலையும் செலவு பண்ணி எல்லாம் நல்லது பண்ண முடியாம கட்டா கூர்ல என்ன என்ற பட்டியல தூக்கிட்டு வந்து போட்டீங்க ஐயா.
ஆமாங்க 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 ஆமாங்க
இப்ப அடுத்த 8ஆம் நாள் எப்படி கொண்டு வந்து நிறுத்துறேன்னு சொல்ல இப்ப நடையோட்டி போட்ட பாத்தியா தாயி?
ஆமாங்க சார்.
ஏமாத்து உலகம் புரிஞ்சுதா தாயி? ஏமாந்துராத, உனக்கு ஒண்ணும் இல்லையா ஐயா. எடுத்தாச்சு. உன்னை சிரசு மேல அண்டி நின்னதை இன்னைக்கு அலங்கோல போட்டு என்ற பாதகோல போட்டு அமுத்திட்டுனப்பா.
சரி
இனி தீர்க்காயுசுக்கு உத்தரவு கொடுத்துட்ற.
சரிங்க சார். சரிங்க சார்.
இன்னிலிருந்து இந்த நிமிஷம் புள்ளிமான துள்ளி விளையாடுற மாதிரி விளைய வச்சு உனக்கு விளையாண்டு காமிச்சிருந்தாயா.
சரி
மடிப்படி மடியப்படி
மடி மடி.
இந்த அது போக சில குழப்பத்தை வச்சுட்டு நிக்கிறியாயா. அந்த குழப்பத்துக்கு விடை கொடுத்துற அடியா அடியாங்கிட்ட சொல்லி இந்த 2 கனி தண்ணி வாங்குறதுக்கு எப்படின்னு சொல்லிடு. தண்ணி வாத்துட்டு வந்து இந்த குறுமிளக தினம் ஒண்ணு தின்றோன்னு இதை வந்து பாரு ஆயா பாதத்துல போட்டு போய் போ.
சரி சார். சரி சார்.
அடியா தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? ஒட்டி பார்க்கலாம். இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாமே தடுமாறி போச்சப்பா. காரியம் கை கூட மாட்டேங்குது, தவுந்து தவுந்து போய்கிட்டு நிக்குது. இல்லத்துக்குள்ளார சில விஷயத்துல பணங்காசு விஷயத்துல இன்னைக்கு முடங்கி போச்சே இல்லையா? அதை நல்லபடியா கைப்பற்றி கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒன்னும் பயப்பட வேண்டாமப்பா, ஏமாந்த போல பொழைச்சிருச்சுன்னு சொல்றேன். புரிஞ்சுதா புரியலையா? பயப்பட வேண்டாம். அதான் பாட கப்பிக்கிறது கச்செல்லாம் கொண்டு வந்து தர வேண்டிய ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு.
அவ்வளோதான். கொடுத்தாதாங்கப்பா நல்லா இருக்கும்.
எடுத்த பக்கமே கொடு மிஸ்ரு முடிச்சு கொடுத்துட்றேன். ஒரே
அப்படி முன்னாடி போய்.
அப்படியே வைத்தாங்க. தலை நின்று பதில் சொல்லிட்டு
தாயே தொழில் முறைக்கும் சரி இல்லத்துக்கும் சரி இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து கூட வந்து நிக்கிறனாயா, ஒன்னும் பயந்துட்டு இருக்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற சில இடம் கூட வெளியே சொல்ல முடியாது முடிச்சுட்டு நிற்கிதாயா. அதுக்கும் விடை கொடுத்து இந்த அம்மாவாசையிலேருந்து உன் ரேட்டுக்கு கூட வந்து நிக்கிறனாயா. இரு இரு இரு, அவசரப்படா போதாயா.
அண்ணா வாங்க.
அடியா தாயி அங்கார கருப்பங்கோட்டையில போய் மொண்டிக்கட்டுக்கு விட கேட்டு வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா? மொண்டிக்கட்டுனா தெரியுதா? அது போக இல்லத்துக்குள்ள நோவு நொடி, வருமானம் பத்த மாட்டேங்குது, 10 பணம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது, வந்தாலும் தெண்டமா போகுது, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை. புரிஞ்சுதா புரியலையா? கெட்ட கெட்ட கனாவோட இன்னைக்கு நோவு நொடியோட மொண்டி கட்டு அப்படின்னா கால் பிரச்சனைன்னு இவன் சொல்லிட்டான் அடியா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நானுக்குன்னா இது மொண்டிக்கட்டு, இது நோவும் அல்ல நொடியும் அல்ல. உத்து மண் எடுத்து முடக்கி போட்டாங்கப்பா. முடக்கி இன்னைக்கு 6 மாச காலத்துக்கு மேலாகுதப்பா. ஒரு வருஷ காலமாவே இருக்குது. இந்த 6 மாச காலத்துல படாத பாடு பட்டுட்டு வந்துட்டு இருக்கிற நீயும் எல்லாம் செலவும் பண்ணி பார்த்தாச்சு, நல்லது பண்ண முடியல. மீட்டு தர வேண்டியது எம் பொறுப்பு. கட்டை உடச்சு போடுவனாயா, நல்லது பண்ணி உன்ற பட்டி பால் போல பெருக்கி கொடுத்துறேன். இந்த 2 கனி அடியாங்கிட்ட கேள்வி எப்படி தனிமாக்கணும். போ, நான் வர்றேன் போ. பரிச்சு எழுதணுமா?
ஆமாம் ஆமாங்க.
எழுதி போடலாம், தகுதிமான் இல்லை அடியா.
சரி, 10வது.
எல்லா அளவும் பங்கம் இல்லாம பாஸ் பண்ணி பட்டியல் நிறுத்துறோம்.
சரி.